முக்கியமான ஒரு அம்சம் என்று பார்த்தால் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற மிக முக்கியமான விஷயம். இந்த மோனோகேமஸ் என்று சொல்வார்கள். ஒரு ஆண் குள்ளநரியானது இறக்கும் வரை தன் இணையாக இருக்கக்கூடிய ஒரு பெண் குள்ளநரியோடு மட்டும்தான் இருக்குமே தவிர மற்ற பெண் குள்ளநரிகளை தேடி போகாது. இறக்கும் வரையில் தன்னுடைய இணையோடு மட்டும்தான், ஒரே ஒரு இணையோடு மட்டும்தான் இருக்கும். என்னுடைய பிப்ரவரி மார்ச் மாதத்திலே இணை ஒன்றாக சேர்கின்றன. என்னுடைய கர்ப்பகாலம் பெண் குள்ளநரிகளுக்கு ஒரு 60 முதல் 63 நாட்கள். 2 மாதம் கழித்து 9 குட்டிகள் வரை குள்ளநரிகள் ஈன்கின்றன. இந்த 9 குட்டிகளும் மிகவும் பாதுகாப்பான இடத்திலே வளர்க்கப்படுகின்றன. அதை நாம் என்று சொல்லுவோமேயானால் ஆங்கிலத்தில் அதை டென் என்று சொல்வோம். டென் என்று சொன்னால் நம்ம தமிழிலே நம்ம அதை பதுங்கு குழி என்று வைத்துக் கொள்ளலாம், அது குகைகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். நிலத்துக்கு அடியிலாக ஒரு 1 மீட்டர் ஆழத்தில் ஏறக்குறைய ஒரு 3 மீட்டர் வரை ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு பெரிய ஒரு குழி இருந்தால் எவ்வாறு இருக்கும், அதுபோல ஒரு 10 அடி நீளத்திற்கு அந்த குழிகளை தோண்டி, அது ஆண் குள்ளநரி தான் அதிகமாக அந்த குழிகளை தோண்டி தன்னுடைய குட்டிகளை பாதுகாப்பாக, தன்னுடைய அந்த தாயையும் குட்டிகளையும் பாதுகாப்பாக அதில் வைத்துக் கொள்ளும். ஏதாவது ஆபத்து வந்தால் வெளியேறுவதற்காக 3 ஓப்பனிங்ஸ், சென்ட்ரல் ஒன்று இருக்கும், அதாவது 2 முனைகளிலுமே 2 ஓப்பனிங்ஸ் வந்து இருக்கும். இந்த குள்ளநரிகள் குட்டிகள் பொதுவாக 8 முதல் 10 நாட்கள் கண் விழிப்பதற்காக ஆகும். அந்த நேரத்திலே எதிரிகள் அந்த குட்டிகளை களவாண்டு சென்று விடக்கூடாது என்பதற்காக மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கும். இந்த குட்டிகள் ஏறக்குறைய ஒரு 15 முதல் 20 நாட்களிலே மாமிசத்தை உண்ணக்கூடிய அளவுக்கு திறன் பெற்றதாக வருகின்றன. அந்த குட்டிகளுக்கு இடையே பிளே ஃபைட் என்று சொல்வார்கள், விளையாட்டு சண்டை. விளையாட்டு சண்டை அதிகமாக ஆரம்பிக்கும். ஒரு 4 வாரத்திலே வந்து அது மிகவும் ஒரு முக்கியமான சண்டையாக மாறி அந்த குட்டிகளிலே யார் பெரியவர் என்று கூட தீர்மானித்து வைத்துக் கொள்ளும். பால் குடி மறப்பது வந்து 2 மாதங்கள் ஆகும். அதாவது ஒரு தாய் குள்ளநரியிடத்திலே இந்த குட்டிகளானது 2 மாதம் வரை பால் குடித்து ஏறக்குறைய அனைத்து வேட்டையாடுவது மற்ற அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொண்ட பின்னர் ஒரு வருடத்துக்கு பிறகு அந்த குட்டிகளானது தன்னுடைய தாய் தந்தையை விட்டு பிரிந்து செல்கின்றன. பொதுவாக குள்ளநரிகள் வந்து 8 முதல் 10